திரும்ப சொல்ற, விஜயலட்சுமி ஓரியன்டாக தான் இந்த கேஸ் இருக்கு. அவங்க நடத்தணும்னா ட்ரையல் வரைக்கும் போகும், நடத்தலாம். ஓகே,
வெற்றி விஜயலட்சுமிக்கு வசம் இருக்கு.
ஐ மீன் வெற்றின்றதை தாண்டி அது வந்து ஒருவேளை இந்த 2 மாசம் கழிச்சு தான் விஜயலட்சுமி ஆலேயோ தமிழக அரசு ஆலேயோ போக முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இப்போ விஜயலட்சுமி நினைச்சாங்க, எனக்கு அவர் கொடுக்குற காம்பன்சேஷன் வரல, எனக்கு அந்த மாதிரி எந்த சமரச பேச்சுவார்த்தையும் இது வரைக்கும் நடக்கவே இல்லை அப்படின்னு ஏதாவது ஒரு எவிடன்ஸ் அவங்க கிட்ட இருந்ததுன்னா அவங்க கொண்டு போய் கோர்ட்டில் கொடுத்து இப்போவே இந்த தடையை உடச்சிடலாம். இப்போ seeman பொய் சொன்னாரா, உள்ள என்ன நடந்தது, இதுதான் விஷயம். மாற்றி யார் அட்வொகேட்டுக்கு பொய் சொல்ல வேண்டிய அவசியம் அந்த இடத்துல கிடையாது. ஏன்னா இவரை தான் அவங்க பிரதிபலிக்க போறாங்க உள்ள, இல்லையா? ஸோ அப்படி இருக்கும் போது அது வந்து மிஸ்லீடிங் ஃபேக்ட் அந்த மாதிரி இருந்ததுன்னா ஒன்று அக்செப்டபிள்.
seeman கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கா? அப்போ?
கைதுன்றதை தாண்டி இந்த இன்ட்ரீம் ஸ்டேன்றது ஒன்று விளக்கப்படும் அந்த இடத்துல. ஓகே, ஏன்னா இதுல வந்து கைதுன்றது இல்லை. இல்லை திரும்ப என்ன பண்ண போறாங்கன்னா விஜயலட்சுமி தரப்புல இருந்து ரிப்ளை வரணும், போலீஸ் தரப்புல இருந்து ரிப்ளை வரணும். ஆனா இன்னொன்று, விஜயலட்சுமி இப்போ பேக் அடிச்சிட்டாங்கன்னா முடிஞ்சு கேஸ். அதுவுமே இருக்கு. அவங்க எப்பயும் பண்ற மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னா.
மேலும் பல வழக்குகள் அவர் மீது பாயறதுக்கான வாய்ப்புகள் ஏதாச்சும் இருக்குங்களா மேம்?
இல்லை, இப்போ நான் சொன்ன செக்ஷன்ஸ் வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே அதிலே கவர் ஆயிடுச்சு இல்லையா? இந்த இடத்துல
இல்ல, இவ்வளவு இருக்கும் பொழுதும் ஒரு பொது வெளியில வந்து விக்டிமை வந்து பாலியல் தொழிலாளின்னு சொல்றாரு. இதனால புது வழக்கு ஏதாவது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு?
விக்டிம் பிளேமிங் ஷேமிங்கான ஒரு விஷயம் இப்போ நிறைய பேர் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்களா, அந்த நான் கூட்டிட்டு போய் ரேப்பா பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்ன விஷயத்துக்கு இல்லை நாங்கள் அவர் மீது வந்து இது வழக்கு பதிய போறோம் அப்படிங்கிற ஒரு விஷயமாகட்டும், இதெல்லாம் வந்து அடிஷ்னலா ஒரு விஷயம் வந்து அந்த இடத்துல ஆகலாம். Let us like put an end to லிட்டிகேஷன்ற ஒரு கான்செப்ட் இருக்கு. 15 வருஷமா ஒரு வழக்கு நடந்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ ஒரு வேளை அங்க ஒரு விஷயம் இருந்தது அப்படின்னா காம்ப்ரமைஸ்க்கான விஷயம் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி. இன்னொன்று, இப்போ ஹைகோர்ட் ஒரு விஷயத்தை வந்து மேற்கோளிட்டு காட்டி தான் இது பண்ணிருக்காங்க. லாஸ்ட் இயர் இதே மாதிரி சில கேசஸ் சுப்ரீம் கோர்ட்ல வரும்போது அங்க ரேப் அப்படின்னு வரப்போ சம்மந்தப்பட்ட 2 பேரும் குவாஷ்ல போயிட்டு காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது. ஒருவேளை அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா அந்த காம்ப்ரமைஸ் பெட்டிஷனை போட்டு ட்ரையல்ல காம்ப்ரமைஸ் பண்ணலாம். ஓகே, இங்கேயும் அவங்க மேபி அந்த விஷயத்தை பண்ணிருக்கலாம். ஸ்பீடி டிஸ்போசல் வேணும், கேஸ் இத்தனை வருஷமா நிலுவையில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ட்ரையல் போயிருக்கலாம் அந்த இடத்துல. ஏன்னா 2 பேர்கிட்ட இருக்க எவிடன்ஸ் வச்சு ப்ரூவ் பண்ணும்போது ஆப்வியஸா அக்விட்டல் இல்ல, இவர் தான் குற்றவாளி என்பதை நிரூபிக்க போதுமான ஆதாரங்கள் இல்லைன்னு அந்த இடத்துல வந்திருக்கும் இல்லையா? ஸோ அதை தாண்டி இங்க சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னதா சொல்லப்படுதுன்னா 2 வருஷம், ஐ மீன் சாரி, சுப்ரீம் கோர்ட் வந்து 2 மாசம் இடைவெளி எதற்காக அப்படின்னா 2 பேருக்கும் சமரசம் பண்றதுக்கான ஒரு விஷயம். ஒரு மீடியேட்டர் அப்பாயிண்ட் பண்ணுங்க, என்னன்றதை நீங்க பேசுங்க. ஓகே, என்ன விஷயத்துக்காகனா இழப்பீடு, சமரசம், உடன்பாடு, பேச்சுவார்த்தை, சுமூக தீர்வு, இந்த விஷயத்துக்காக பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. seeman தரப்புலையும் இதை வந்து அக்செப்ட் பண்ணதாகவும் சொல்லப்படுது. அது வரைக்கும் இந்த 2 மாதங்களுக்கு ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனோ அரெஸ்டோ அந்த மாதிரி எந்த விஷயமும் இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இடைக்கால தடை ஒன்று. இப்போ இதில் நம்ம பார்க்க வேண்டிய கான்ட்ரடிக்டரி ஸ்டேட்மெண்ட்ஸ் என்ன அப்படின்னா வந்துட்டு திரும்ப சொன்னால் இது அவர் நிரபராதின்னு சொல்லலை ஒரு விஷயம். ரெண்டாவது, இது வந்து இவங்க தரப்புலேயே ஆகட்டும், அரசு வழக்கறிஞர் தரப்புலேயே ஆகட்டும், seeman தரப்புலேயே ஆகட்டும், யாருமே இங்கே போய் அப்பியர் ஆனதை நம்மளால இந்த இடத்துல பார்க்க முடியல. ஏன்னா இந்த சுப்ரீம் கோர்ட்டில் இது வந்த பெஞ்சே வந்து ஜஸ்டிஸ் PV Nagarathna அவங்களும் இன்னொன்று சதீஷ் சந்திர சர்மா இவங்க முன்னிலையில தான் வந்துச்சு. இவங்க seeman தரப்புல இருந்து கோபால சங்கர நாராயணன் பிளஸ் இன்னும் மூத்த வழக்கறிஞர்கள் அவங்க, அது மட்டும் இல்லாமல் நிர்பேஷ் துபே அவர் வந்து அப்பியர் ஆயிருக்காரு. இவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா அர்னாப் கோஸ்வாமி, அதுக்கப்புறம் இந்த பிரீமியர் கிரிக்கெட் லீகோட நிறைய கேசஸ், சென்ட்ரல் பார்ட்டிஸோட நிறைய கேசஸ் பார்க்குற ஒருத்தர், which means premier advocate, okay, one of the famous charging advocate அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இங்கே இப்போ என்ன அப்படின்னா விஜயலட்சுமி தரப்புலேருந்து என்ன பண்ணணும் இப்போ அப்படின்னா, அவங்க எஸ் அவங்க அன்னைக்கு போல 2 months time கொடுத்துருக்காங்க. ஓகே, இதில் இன்னொரு ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, உள்ள அவங்க என்ன சொன்னாங்க, like we have been trying for இது பேச்சுவார்த்தை.
பேச்சுவார்த்தைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்.
பட் வெளியே வந்து seeman என்ன சொன்னாரு, இந்த இடத்துல
பேசுறதுக்கு பேச்சுக்கே இடம் இல்லைன்றாங்க.
இடம் இல்லை, ஸோ காம்பன்சேஷன் ஒன்றும் இல்லைன்னாரு. அவரே தான் ஏங்க நீங்கள் 30,000 கொடுத்தீங்க அப்படின்னு கேட்கும்போது, போனா போது கஷ்டப்பட்டாங்கன்னு 30,000 கொடுத்தேன் அப்படின்னாரு.
இல்ல, அதுக்கு முன்னாடி நான் ஏன் காசு கொடுக்கணும், நானே தெருக்கோடியில நிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி அவர்கிட்ட கான்ட்ராடிக்டரி ஸ்டேட்மெண்ட் இருக்கா? அது ரீசெண்டாக என்னன்னா ராஜீவ் காந்தி கொலை வழக்கில் அவர் இந்த மாதிரி தான் பேசினார். நிறைய வெளியே பேசிட்டு கோர்ட்டில் போய் நான் சொல்லலைன்னு சொன்ன விஷயமாகட்டும், நிறைய அந்த மாதிரி அவர்கிட்ட பார்க்க முடிஞ்சது. ஓகே, இப்போ இங்க என்ன அப்படின்னா, see we as an advocate நம்ம என்னன்னா நம்மளா போய் கோர்ட்ல எதுவும் பேச முடியாது. நம்ம அங்க நம்ம கிளைண்ட் யார், ஃபார் எக்ஸாம்பிள் சீமானா, சீமான ரெப்ரசன்ட் தான் பண்ண முடியும், விஜயலட்சுமி ரெப்ரசன்ட் தான் பண்ண முடியும். அவங்க தரப்புல இருந்து நான் அவங்களா ஐ அப்படிங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வரும். ஓனா எதுவுமே பேச முடியாது. அவங்கள ஜஸ்ட் பிரதிபலிக்கிற ஒரு விஷயமா தான் போக முடியும். அப்ப இந்த இடத்துல அட்வொகேட்ஸ் கோர்ட்ல கண்டிப்பா பொய் சொல்லியிருக்க சான்சஸ் இல்லை. அப்படி சொல்லியிருந்தாங்க அப்படின்னா மிஸ்லீடிங் ஃபேக்ட், அதாவது பொய்யான தகவல்களை கோர்ட்டுக்கு கொடுத்து டைமை வேஸ்ட் பண்ணதுக்கு கண்டிப்பா அந்த இடத்துல கண்டனங்களும் பனிஷ்மெண்ட்ஸும் இருக்க போகுது. அப்ப இங்க seeman பொய் சொன்னாரா அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு இருக்கு இல்லையா? ஒன்று. இன்னொன்று வந்துட்டு மேபி சீமா ஐ மீன் அரசு தரப்புலையோ இல்லை வந்துட்டு விஜயலட்சுமி தரப்புலையோ யாராவது அங்கே ஆஜர் ஆயிருந்தா இந்த விஷயங்களை எடுத்து சொல்லியிருந்தா இந்த ஒரு நேற்று வந்த கான்டெக்ஸ்ட் ஆஃப் ஆர்டர் வேற மாதிரியும் மாறி இருக்கலாம். இல்லை எவிடன்ஸ் இல்லை, பிரைமா ஃபேஸ் இல்லைன்னு ஜட்ஜஸ் ஃபீல் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா எவிடன்ஸை வச்சு இதே மாதிரி ஆர்டர்ஸும் நமக்கு அந்த இடத்துல எதிர்பார்த்துருக்கலாம். ஒன்று. இப்போ விஜயலட்சுமி தரப்புலேருந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, திரும்ப சொல்கிற விஜயலட்சுமி ஓரியன்டாக தான் இந்த கேஸ் இருக்குது. அவங்க நடத்தணும்னா ட்ரையல் வரைக்கும் போகும், நடத்தலாம். ஓகே,
வெற்றி விஜயலட்சுமிக்கு வசம் இருக்கு.
ஐ மீன் வெற்றின்றதை தாண்டி அது வந்து ஃபைனலாக அடுத்த ப்ரொசீடிங்ஸ் போகிறதுக்கான விஷயம் நம்ம சொல்லலாம். ஓகே, இல்லை நான் இதோட முடிச்சுக்கிறேன், விட்ரா பண்ணிக்கிறேன் அப்படின்னா, பணம் வாங்கிறேன் அப்படின்னா இதோட இது முடிஞ்சு போகிற ஒரு விஷயமா தான் இந்த இடத்துல இருக்க போகுது. அதுக்கு எப்பவுமே இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா வாதி பிரதிவாதி, ஓகே, தாரர் மனுதாரர், மனுதாரர் எதிர் மனுதாரர், அதுதான் விஷயம். ஓகே, இங்கே வந்துட்டு R1 வந்து போலீஸ் தான், ஏன்னா தமிழக அரசு தான் இல்லையா? Okay, concern investigation officer R2 தான் இந்த இடத்துல வந்துட்டு ரெஸ்பாண்டன்ட் 1 and 2 தான் விஜயலட்சுமி ஒன்று. இன்னொன்று இங்கே என்ன அப்படின்னா, ஒரு ஆல்ரெடி இவர் என்ன சொல்லிட்டு இருக்காரு, இப்போ சீமா தரப்புலேயே பாருங்களேன், ஹைகோர்ட்ல அகேன்ஸ்டா இவருக்கு வந்துட்டதுனால அரசோட அழுத்தம்னாரு. ஓகே, ஆளும் கட்சியோட அழுத்தம்னாரு. சுப்ரீம் கோர்ட்ல அவர் ஃபேவரா இருந்தாலும் வாயை திறக்கல. ஸோ திரும்ப அதுதான் ஒரு விஷயம். கோர்ட்டு ஃபைனலாக ஜஸ்டிஸ் சிஸ்டம் யாருக்காகவும் எதுவும் வேலை பார்க்க போகிறது கிடையாது. அப்படி பார்த்தோம் அப்படின்னா ஆளும் கட்சியில் இருக்கும்போது வந்து செந்தில் பாலாஜிக்கு அந்த வேலையை பார்த்துருக்கலாம்ல, அவர் கரப்ஷன்ல மாட்டினார்ல. இல்லைங்க நான் வாங்கின படத்தெல்லாம் திரும்ப கொடுத்துறேன், காம்ப்ரமைஸ் பண்ணுங்க, என்னை விட்டுருங்கன்னு சொன்னப்போ விடல இல்லை அவரை.
நீங்க பண்ணது தப்பு தான், கரப்ஷன் அந்த இடத்துல கரப்ஷன் தானே, அப்ப நீங்க உள்ள போயிட்டு வாங்கன்னு தானே சொல்லி பெயிலே 1.5 வருஷத்துக்கு மேல கழிச்சு தானே அவருக்கு கிடைச்சது. ஓகே, அப்படி இருக்கும்போது no one is above law, nothing is above law. அதுதான் இந்த இடத்துல வந்து கான்செப்ட். கோர்ட்டுக்கு தேவை எவிடன்ஸ், என்ன பிரைமா ஃபேஸ் இருக்கு அதை வச்சு தான் டிசைட் பண்ண போறாங்க. ஒருவேளை இந்த 2 மாசம் கழிச்சு தான் விஜயலட்சுமி ஆலையோ தமிழக அரசு ஆலையோ போக முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பா கிடையாது. இப்போ விஜயலட்சுமி நினைச்சாங்க எனக்கு அவர் கொடுக்குற காம்பன்சேஷன் வரல, எனக்கு அந்த மாதிரி எந்த சமரச பேச்சுவார்த்தையும் இது வரைக்கும் நடக்கவே இல்லை அப்படின்னு ஏதாவது ஒரு எவிடன்ஸ் அவங்க கிட்ட இருந்ததுன்னா அவங்க கொண்டு போய் கோர்ட்டில் கொடுத்து இப்போவே இந்த தடையை உடச்சிடலாம். ஓகே, இது மொதல் விஷயம் பண்ணலாம். ரெண்டாவது, ஒரு வேளை இங்கே தமிழக அரசு செய்ய தவறிடுச்சோன்னு ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா இப்போ வந்துட்டு சட்டத்துறை யார்கிட்ட இருக்கு? ரகுபதி அவர்கிட்ட இருக்கு, மினிஸ்டர் கிட்ட இருக்கு. அப்புறம் காவல்துறை மற்றும் உளவுத்துறை வந்து முதலமைச்சர் அவர்கிட்ட இருக்கு. ஸோ இவங்களுக்குள்ள ஃபைல்ஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணப்பட்டு இவங்க தான் என்ன பண்ணணும், அங்கே ஒரு ஸ்டாண்டிங் கவுன்சில் அப்பாயிண்ட் பண்ணணும். That is advocate on record. யார் வேணா அங்கே போயிட முடியாது, அங்கே இருக்க ரெஜிஸ்டர்ட் அட்வொகேட் ஆன் ரெக்கார்டு தான் இவங்க அங்கே அப்பாயிண்ட் பண்ணிருக்கலாம்ல. ஒருவேளை இவங்க இப்படி யோசிச்சுட்டாங்களா, இவர் ஆல்ரெடி நம்மள சொல்றாரு, பழி சொல்லிட்டு இருக்காரு, நம்ம ஏன் போகணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டாங்களான்னு தெரியல. இப்பயும் it is like never late அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா போலீஸ் தரப்புல இப்போ போலீஸ் தரப்பாகட்டும் விஜயலட்சுமிக்காகட்டும் சுப்ரீம் கோர்ட்ல இருந்து நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கு. ஏன்னா குவாஷ் அப்படின்னும் போது கன்சர்ன் பார்ட்டிஸை கேட்காம குவாஷ் பண்ணக்கூடாது, பண்ணவும் முடியாது. அதுதான் இந்த இடத்துல விஷயம் ஒன்று. ரெண்டாவது, மேபி உங்க கேவியட் ஏதாவது போட்டிருக்கலாம். ஒருவேளை டிலே ஆகுதுன்னும் போது நமக்கு ஃப்ரைடே அவங்க சொன்னாங்க, அப்ளை பண்ணாங்க, Saturday Sunday work maximum work பண்ண முடியாது. ஸோ அப்படி இருக்கும் ப்ரொசீடிங்ஸ் ஒர்க் பண்ண முடியாது, கேவியட் போட்டிருக்கலாம். கேவியட்னா நம்ம இது பார்த்துருப்போம் ஞானசேகரன் விஷயத்தில் ஏடிஎம்கே போய் ஒன்று போட்டாங்க, எங்களை கேட்காம இந்த கேஸில் ஃபர்தராக எதுவுமே டிசைட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது. ஸோ அது மோஸ்ட்லி கிரிமினல் கேசஸ்ல அக்செப்ட் பண்ணப்படாது, பட் ஜட்ஜஸ் கன்வின்ஸ்டாக ஃபீல் பண்ண அதை அக்செப்ட் பண்ணலாம் அந்த இடத்துல. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி இங்கே கேவியட் போட்டிருக்கலாம் அவங்க, அந்த மாதிரி ஒரு விஷயம் இங்கே நடந்திருக்கலாம். ஓகே, இதை தாண்டி இப்போ என்ன அப்படின்னா சொன்ன மாதிரி இப்போ seeman போய் சொன்னாரா, உள்ள என்ன நடந்தது, இதுதான் விஷயம். மாற்றி யார் அட்வொகேட்டுக்கு போய் சொல்ல வேண்டிய அவசியம் அந்த இடத்துல கிடையாது. ஏன்னா இவரை தான் அவங்க பிரதிபலிக்க போறாங்க உள்ள, இல்லையா? ஸோ அப்படி இருக்கும் போது அது வந்து மிஸ்லீடிங் ஃபேக்ட் அந்த மாதிரி இருந்ததுன்னா ஒன்று. ரெண்டாவது, ஒரு வேளை இப்போ இவர் இங்கே உட்காந்து வெளியே மீடியாவில் இவ்வளோ பேசிட்டு இருக்காருல்ல, இப்போ விஜயலட்சுமி அந்த இடத்துல நிறைய அவதூறாக பேசியிருக்காருல்ல, விக்டிம் பிளேமிங் ஷேமிங், இதை எல்லாத்தையும் விஜயலட்சுமி தரப்புல இருந்தோ இல்லை அரசு தரப்புல இருந்தோ அட்வொகேட்ஸ் எல்லாத்தையும் ரெக்கார்டாக கிரியேட் பண்ணி எவிடன்ஸாக கிரியேட் பண்ணி டிரான்ஸ்லேட் பண்ணி கொண்டு போய் கோர்ட்டில் கொடுத்தாங்கன்னா எஸ், அது வந்து அங்கே அக்செப்டபிள்.
seeman கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கா அப்போ?
கைதுன்றதை தாண்டி இந்த இன்ட்ரீம் ஸ்டேன்றது ஒன்று விளக்கப்படும் அந்த இடத்துல. ஓகே, ஏன்னா இதுல வந்து கைதுன்றது இல்லை. இல்லை திரும்ப என்ன பண்ண போறாங்கன்னா ஹைகோர்ட் சொன்ன அந்த விஷயத்தை திரும்ப வந்து ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்ல போறாங்க, இல்ல இன்னும் ஸ்பீடி டிஸ்போசல் கொடுங்க அப்படின்னு சொல்ல போறாங்க. ஓகேவா? சி இங்க எய்தர் ஆர் தான். ஒன்னு ஒத்து வரீங்களா குவாஷ், இல்லைன்னா ட்ரையல், அவ்வளவுதான். மகிழா கோர்ட்டுக்கு அனுப்பப்படுற ஒரு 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 ஃபார்வர்ட் பண்ணப்படுற ஒரு ஆர்டரா தான் இந்த இடத்துல பார்க்கப்படும். ஏன்னா இவங்க ஆல்ரெடி விஜயலட்சுமி அவர்கள் 164 ஸ்டேட்மெண்ட் மகிழா கோர்ட்டில் கொடுத்தாச்சு. ஓகே, ஏன்னா பெண்ணுன்றதால விமன் ஜட்ஜு அது டிபெண்ட்ஸ் வித். ஓகே, அந்த மாதிரி கொடுத்தாச்சு. ஸோ திரும்ப இதை அனுப்பப்பட்டு ட்ரையல்ல போகும். ஒருவேளை எங்க seeman எடுக்கிறார் இல்லையா, அந்த கன்சர்ன் கொஸ்டின்ஸ் எல்லாமே அங்க போனார்னா, ஒருவேளை ட்ரையல்ல போய் எடுக்கும்போது ட்ரையல்ல நமக்கு தெரியும், போவோம், ஃபைல் பண்ணுவோம், லைக் ப்ரூஃப் ஆஃப் அஃபிடவிட் அதெல்லாமே மார்க் பண்ணி எவிடன்சஸ் எல்லாமே கொடுப்போம். அது வந்து பிரைமரி, டாக்குமெண்ட்ரி, எக்ஸ்பர்ட், இந்த மாதிரி நமக்கு நிறைய எவிடன்சஸ் இருக்காங்க. ஓகே, சர்க்கம்ஸ்டான்ஷியல் எவிடன்சஸ் இதெல்லாம் விட்னஸஸ் மெயினாக 15ன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ எல்லாரையும் விசாரிக்கப்பட்டு ஃபைனலாக ஆர்குமெண்ட், கிராஸ், ஃபைனல் ஜட்மெண்ட் வரைக்கும் வரும். பெனிஃபிட் ஆஃப் டவுட் அங்கே எடுக்கலாம். இப்போ இவர் இந்த கேள்விகள்லாம் கேட்குறாரு இல்லையா, இதெல்லாம் அவர்கிட்ட ப்ரூவ் பண்ணுறதுக்கான எவிடன்சஸ் இருந்ததுன்னா பெனிஃபிட் ஆஃப் டவுட்டாக எடுக்கலாம். இல்லைன்னா விக்டிம் சர்க்கம்ஸ்டன்சஸ், விக்டிமோட விஷயம் அவங்க இந்த இடத்துல ப்ரூவ் பண்ணலாம். See, at the end of the day என்ன டாக்குமெண்ட்டோ அந்த டாக்குமெண்ட் தான். சும்மா 6-7 முறை கருக்கலைப்பு அப்படின்னா கோர்ட் அக்செப்ட் பண்ண போகிறது கிடையாது. என்ன எவிடன்ஸ் வச்சிருக்கீங்க, இதுக்கு என்ன எவிடன்ஸ் நீங்கள் கொடுக்க போறீங்க, அதுக்கு எக்ஸ்பர்ட் விட்னஸையும் உள்ள கூப்பிடுவாங்க, கன்சர்ன் டாக்டரையும் உள்ள கூப்பிடுவாங்க, செக்அப் பண்ணாங்க இல்லையா, அவங்களும் ஒன் ஆஃப் the witness இந்த இடத்துல. ஸோ இதெல்லாமே வந்து இங்கே கேட்டு சரிபார்க்கப்பட்டு தான் இந்த விஷயம் வந்து இங்கே டிசைட் பண்ண போகக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஒன்று. ரெண்டாவது என்னன்னா, கேட்ட மாதிரி இப்போ ஏன் இவ்வளோ வருஷமா இவங்க வரல அப்படின்னுமோ அதுக்கு என்ன ஃபேக்டராக வேணா இருக்கலாம். ஓகே, அது நிஜமாவே இது பிரைமா ஃபேஸ் இருந்ததுன்னா குவாஷ் வந்து அந்த இடைக்கால தடை வந்து நீக்கப்பட போகுது. அதில் வந்துட்டு இவங்களதும் இன்க்ளூட் பண்ணப்பட்டு திரும்ப இத்தனை வாரத்துக்குள்ள முடிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டு ட்ரையலுக்கு திரும்ப வரப்போகுது. அதுதான் விஷயம். ஏன்னா ட்ரையலில் இப்போ இவர் சொல்ற இவ்வளோ பேசுறாரு இல்லையா, ஓகே, அப்படி இருக்கும்போது ட்ரையலில் போய் ப்ரூவ் பண்ணிட்டு போகலாம் அந்த இடத்துல. ஓகே, ப்ரூவ் பண்ணும்போது இல்லைங்க இவர் அக்விட்டல் அப்படிங்கிற ஒரு விஷயம் அங்கே வரும். இல்லை அதை மீறி ஏதாவது ஒரு இல்லைங்க இவர் தான் குற்றவாளி அப்படின்ற ஏதாவது ஒரு விஷயம் அங்கே வந்ததுன்னா அவர் அந்த இடத்துல அப்பீல் போகலாம். அடுத்தடுத்து நமக்கு அப்பீல் கான்செப்ட்ஸும் அந்த இடத்துல இருக்கு இல்லையா? ஸோ இப்போ எல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா அவ்வளோதாங்க, இந்த கேஸ் முடிஞ்சிச்சு, இது வெற்றி அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு எண்டே கிடையாது கேஸ் இந்த கேஸ்க்கு. ஓகே, ஜஸ்ட் இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க, இடைக்கால தடைன்னு ஒன்று சொல்லியிருக்காங்க. அது ஃபார் ப்ரெசென்ட் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன்ஸ்க்காக மட்டும்தான். இன்னும் விஜயலட்சுமி தரப்புலேருந்து ரிப்ளை வரணும், போலீஸ் தரப்புலேருந்து ரிப்ளை வரணும். ஆனால் இன்னொன்று, விஜயலட்சுமி இப்போ பேக் அடிச்சிட்டாங்கன்னா முடிஞ்சு கேஸ். அதுவுமே இருக்குது. அவங்க எப்பயும் பண்ணுற மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னா ஓகே. இன்னொன்று கோர்ட்டே சொல்கிற ஒரு விஷயம் அதுதான், like keep your like political battle outside the court. அதுதான் கோர்ட்டுக்குள்ளே இந்த அரசியல் சாயத்தெல்லாம் எடுத்துகிட்டு வராதிங்கன்றது தான் கோர்ட்டோட விஷயமே. ஏன்னா என்ன இருக்கோ, இப்போ கோர்ட் ஜஸ்ட் லைக் that ஒரு ஜட்மெண்ட் கொடுத்துட போகிறதில்ல. ஏன் இந்த ஜட்மெண்ட் கொடுத்தோம், எதை நோக்கி கொடுத்தோம், ஒன்றும் என்னென்ன ஆக்ட் ஃபாலோ பண்ணோம், என்னென்ன அதுக்கான ப்ரொவிஷன்ஸ் கொடுத்தோம், என்ன மாதிரி பிரசிடென்ட் ஜட்மெண்ட் இதே மாதிரி நேச்சர் ஆஃப் கேஸில் முன்னாடி என்ன மாதிரி பிரசிடென்ட் நம்ம கொடுத்தோம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இன்னொன்று நான் சொன்ன மாதிரி false hope of marriage, breach of marriage ரெண்டு கான்செப்ட் இருக்கு. Okay, false hope of marriage அப்படின்னா அதுதான் மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்துல தெளிவாக ஏமாத்துற ஒரு விஷயம். பிரீச் ஆஃப் மேரேஜ் அப்படின்னா கல்யாணம் பண்ணிக்கலான்ற தாட் இருக்கும் அந்த இடத்துல, கல்யாணம் பண்ணிக்க தான் போறோன்றதுக்கும். பட் அந்த இடத்துல பெண்ணோ பையனோ சில கண்டிஷன்ஸ் போடுவாங்க.
அன்பார்ச்சுனேட்லி அவங்க பிரிய வேண்டிய நிலைமை வரும்.
பிரிய வேண்டிய நேரத்தில் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பொண்ணு போய் போடுறாங்க அப்படின்னா அவங்க அப்பா அம்மா வந்து கூட இருக்கக்கூடாது, கல்யாணத்துக்கு அப்புறம் பிரிஞ்சு போனால் பையன் அதனால வேணாம்னு முடிவெடுக்கலாம், பையன் வந்து பொண்ணு ஏதாவது கண்டிஷன் போட பொண்ணு வேணாம்னு முடிவெடுக்கலாம். இந்த மாதிரி இருக்கும்போது அந்த விஷயம் அது வேற மாதிரி கான்டெக்ட்ல பார்க்கப்படும் அது. ஓகே, பட் இங்கே கிளியரா இருக்க விஷயம் என்ன அப்படின்னா அவரை சொன்ன விஷயம் அது பாலியல் தொழிலாளின்னு அட்ரஸ் பண்ணதுல ரொம்ப தவறான விஷயம் தான். ஏன்னா கன்சர்ன் மேட்டர்ஸ் இங்க அதுதான் விஷயம். கன்சென்ட்டோட நடந்ததா ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கன்சென்ட்டோட நடந்தது. கன்சென்ட் இல்லாமல் நடந்ததா
அதுக்காக வழக்கு மேலும் பல வழக்குகள் அவர் மீது பாயறதுக்கான வாய்ப்புகள் ஏதாச்சும் இருக்குங்களா மேம்?
இல்லை. இப்போ நான் சொன்ன செக்ஷன்ஸ் வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே அதிலே கவர் ஆயிடுச்சு இல்லையா? இந்த இடத்துல
இல்ல, இவ்வளவு இருக்கும் பொழுதும் ஒரு பொது வெளியில வந்து விக்டிமை வந்து பாலியல் தொழிலாளின்னு சொல்றாரு. இதனால புது வழக்கு ஏதாவது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு?
விக்டிம் பிளேமிங் ஷேமிங்கான ஒரு விஷயம் இப்போ நிறைய பேர் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்களா, அந்த நான் கூட்டிட்டு போய் ரேப்பா பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்ன விஷயத்துக்கு இல்லை நாங்கள் அவர் மீது வந்து இது வழக்கு பதிய போறோம் அப்படிங்கிற ஒரு விஷயமாகட்டும், இதெல்லாம் வந்து அடிஷ்னலா ஒரு விஷயம் வந்து அந்த இடத்துல ஆகலாம். ஓகே, ஏன்னா இப்போ இவர் சொல்ற ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி கேஸோட இவர் ஒப்பிடுறாரு. அது என்ன, அது sexual harassment which was like inbuilt. அது இந்த போன மாதம் மட்டும் 26 செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கேசஸ் நடந்திருக்கு. அப்போ அதோட நீங்க ஏன் உங்களை ஒப்பிடுறீங்க? அப்போ which means sexual harassment உங்க மைண்ட்லேயே இருக்குல்ல அந்த இடத்துல. அதாவது அந்த இடத்துல அதை அக்செப்ட் பண்ணக்கூடாது. இன்னொன்று அவுட் ஆஃப் ப்ரொவகேஷன் தான் நான் பேசுறேன் அப்படிங்கிற ஃபேக்டர் அந்த இடத்துல சொல்ல முடியாது. That too being a leader of ஒரு party, political party, okay, that too social responsibility உள்ள ஒரு பர்சன் வந்து அந்த இடத்துல போயிட்டு இல்லை நான் வந்து அவுட் ஆஃப் இது பேசினேன் எனக்கு கோவம் வந்துருச்சு அப்படின்ற ஒரு வார்த்தையெல்லாம் பொது வெளியில விடக்கூடாது. ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்க ஒரு பர்சன் இல்லையா? ஸோ அது வந்து மிக தவறான செயல் தான் இந்த இடத்துல. பட் கோர்ட் சிஸ்டம் அப்படி நீங்கள் வரும்போது நான் சொன்ன மாதிரி அக்ரீவ்டு பர்சன் விஜயலட்சுமி தான். அவங்க என்ன டிசைட் பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான். இன்னொன்று சொல்லிடுறேன், விஜயலட்சுமி வந்து இதெல்லாம் பொய்யா இருக்கும் பட்சத்தில் ரீசெண்டாக கேரளா ஹைகோர்ட்ல ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் வந்து யாராவது ஃபேக்காக இது பண்ணாங்க அப்படின்னா அவங்க மீது பனிஷ்மெண்ட் எடுங்க அப்படின்னு. ஃபேக் கம்ப்ளைண்ட் யாராவது ரெஜிஸ்டர் பண்ணால் மினிமம் 2 years of punishment. அதுவுமே இங்கே நடக்க தான் போகுது,
பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேருக்குமே அது பொருந்தும்.
பொருந்தும். பெண்கள் அதான் அகேன்ஸ்டா போறாங்க இல்ல ஆண்கள் அகேன்ஸ்டா போறாங்க, அந்த விஷயம் பண்ணலாம். இங்க இன்னொன்னு நான் சொன்னேன், ஸ்டில் எது உண்மை எது பொய்ன்னு நமக்கு தெரியல. உள்ள சரிங்க ஓகே சமரச பேச்சுவார்த்தை ஓகே கோர்ட்குள்ள வெளில அவர் வந்து அப்பெல்லாம் வாய்ப்பே கிடையாது ஒண்ணு அப்படிங்கிறாரு. ஓகே, அப்போ இவர் பண்ண விஷயம் இதெல்லாம் கலெக்ட் பண்ணி யார் கொடுக்க போறா கோர்ட்ல? அதுதானே விஷயம். பாருங்க, இந்த மாதிரிலாம் வெளில வந்து பேசியிருக்காருங்க. அப்ப which means கோர்ட்ல சொன்னது இங்கோட மிஸ்லீடிங் ஃபேக்ட்ஸா இருக்கு, எது உண்மை எது பொய் அப்படிங்கிற ஒரு விஷயம். இன்னொன்னு ஒரு ஆடியோ வந்து இங்க நமக்கு வைரல் ஆயிட்டு இருக்கு. என்னன்னா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் வந்து சீமானோட சொந்தக்காரர் ஒருத்தர் வந்து இவங்களுக்கு கால் பண்ணி, அக்கா இந்த மாதிரி விட்ராவல் பத்தி ஏதோ பேசின மாதிரி காம்பன்சேஷன் பத்தி, இல்ல உங்க அந்த மாமா அவரையே வந்துட்டு மீடியால போயிட்டு என்னை பத்தி ரொம்ப அவதூறு பேசிட்டு இருக்காரு, பாலியல் தொழிலாளி இந்த மாதிரி விஷயம்லாம் சொல்லும் போது மீடியால வேற என்னக்கா பேச முடியும், தனியா பார்த்து உங்களை பேச ஏற்பாடு பண்றேன், உங்களுக்கு என்ன வேணுமோ காம்பன்சேஷன் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக்ஸ் போச்சு. அப்போ சமரசம் பேச்சுவார்த்தை உங்க பக்கம் போயிட்டு தான் இருக்கு ஒரு பக்கம். ஓகே, அது நீங்க கோர்ட்ல அக்செப்ட் பண்ணிக்கிட்ட ஒரு விஷயம் மாதிரி. பட் வெளியே வந்து ஏன் இல்லைன்னு சொல்லணும்? What is a need? அதுதான் இங்க. ஸோ இது கான்செக்சுவல் செக்ஸா, கான்செக்சுவல் செக்ஸ் இல்லையா, hope of marriage, promise of மேரேஜா இல்லை ப்ராமிஸ் ஆஃப் மேரேஜ் கிடையாது, ஜஸ்ட் அ லிவ் இன் அப்படிங்கிறது மட்டும்தான் இந்த கேஸை வந்து அடுத்த கட்ட திசை திருப்பி கொண்டுட்டு போற ஒரு விஷயமா இந்த இடத்துல இருக்கும்.
தமிழகத்தையே பரபரப்பா வச்சிருக்கக்கூடிய இந்த வழக்கு குறித்த நிறைய தகவல்களை எங்களுக்காக உங்களுடைய நேரம் ஒதுக்கி பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.